Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு அற்புதமான ஒரு மர வகை கீரையை பார்க்கலாம். இது பேரு தவசி கீரை. தவசி கீரை அப்படின்னு விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க. ஈஸியா வளரக்கூடிய ஒரு மர வகை கீரை இது. நம்ம முருங்கைக்கீரை வளர்க்குற போலவே சாதாரணமா க்ரோ பேக்லயோ தொட்டிலையோ எதுல வேணாலும் வச்சு வளர்க்கலாம், தரையிலையும் வச்சு வளர்க்கலாம். முருங்கைக்கீரை விட ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இந்த கீரை சமைச்சு சாப்பிடும்போது. இதை சமைக்கணும்னு அவசியம் கூட இல்லைங்க. ஒரு நாலு இலையை பறிச்சு தினமும் காலையில மென்னு சாப்பிட்டாலே போதும். விட்டமின் நிறைய விட்டமின்ஸ் இதுல இருக்கிறதுனாலதான் இதுக்கு விட்டமின் கீரை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. ஆஹ் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயசானவங்க எல்லாருமே சாப்பிடலாங்க. ஒரு நாலஞ்சு கீரையை பச்சையா பறிச்சு சாப்பிட்டாலே போதும். அப்ப அந்த அளவுக்கு வந்து இதுல நீங்க நிறைய நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, இதனுடைய இன்னும் நிறைய தகவல்கள் ஆஹ் போட்டிருப்பாங்க. ரொம்பவும் டேஸ்டியான கீரையும் கூட. ஆஹ் இந்த மரக்கீரை வகைகளை வந்து நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு கீரை விதை போட்டு முளைக்க வச்சு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லைங்க. இதுல இருந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் கீரை பறிச்சு சமையல் பண்ணிட்டோம்னாவே போதும். சிட்டில இருக்கிறவங்களுக்கெல்லாம் கீரை வந்து ஒரு பெரிய டாஸ்க் தான். ஏன்னா நிறைய மருந்தடிச்சு தான் வரும். அந்த மருந்தோட வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி மர வகை கீரைகள் நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுல இருந்தே டெய்லியும் பறிச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம சமையல் பண்ணிக்கலாம், பருப்புல போட்டுக்கலாம், பொரியல் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். எல்லா கீரையும் என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவும் இதுலயும் செய்யலாம். அதோட இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கீரை போட்டு நல்லா பொரியல் பண்ணிட்டு முட்டை ஒண்ணு உடச்சு ஊத்தி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியா இருக்கும், அவ்வளோ ஒரு உடம்புக்கு சத்து. அதனால இந்த கீரை கட்டாயமா வீட்டுல வளருங்க. வீட்டுல வளர்க்க வேண்டிய கீரை ரகங்கள் வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன். அது வந்து நான் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கேன். ஈஸியா வளர்க்குறது, விதை இல்லாம வளர்க்குறது. அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன தொட்டிகள்ல, இதெல்லாம் பக்கெட்ல எல்லாம் வச்சு வளர்க்கலாங்க. சிலதெல்லாம் நான் பக்கெட்ல வைக்கவே வைக்காதீங்க, ஆனா இதெல்லாம் பக்கெட்ல எல்லாம் வைக்கலாம். என்ன உடஞ்ச பிளாஸ்டிக் வேஸ்ட் இருக்கோ அதை எல்லாத்துலயுமே வைக்கலாம். அவ்வளோ அருமையா ரிசல்ட் கொடுக்கும். பெருசா பூச்சி தாக்குதல்கள் எதுவுமே கிடையாது. அதே சமயத்துல பராமரிப்பும் பெருசா கிடையாது. எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் உரம் போடும்போது இதுக்கு போட்டீங்கன்னா போதும். இதுக்குன்னு தனியா ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. அந்த மாதிரி வகையானது கொஞ்சம் பெரிய தொட்டிகள்லயோ பெரிய பாட்லயோ பேக்லயோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய இலைகள் கிடைக்கும் நமக்கு. அவ்வளவுதான். இதுக்கு வந்து கொஞ்சம் நைட்ரஜன் அதிகமா இருக்கக்கூடிய கலவை புண்ணாக்கு, அப்புறம் வேப்ப புண்ணாக்கு, இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அதிகமா கொடுத்தோம்னா இலைகள் நிறைய கிடைக்கும். அதெல்லாம் இலைகள் உற்பத்தியை அதிகப்படுத்தும். அதனால அது மட்டும் இலைகளுக்காக நம்ம இது பண்ணணும். கொடுத்தோம்னா போதும், நமக்கு இலைகள் நல்லா கிடைக்கும். ரொம்ப டேஸ்டியான ரகம். வீட்டுல கட்டாயமா இந்த கீரையை வச்சு வளர்த்துங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லயும் வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.